எழுபத்தி ஏழு வயதில் நடிகர் விஜயோட தவெக கட்சியில் இணைந்திருக்கிறார் செங்கோட்டையன். தவெக போன்ற ஒரு கட்சியில போய் இணைகிறதுக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்றது தான் பலருக்கும் புரியாத புதிராக இருக்கிறது. தவெக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வரப்போகுதா? நிச்சயமா கிடையவே கிடையாது. இது விஜய்க்கும் தெரியும். தமிழ்நாட்டு அரசியலில் திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி, ரெண்டாவது இடத்துல நாங்க தான் இருக்கிறோம், ரெண்டாவது இடத்துக்கு நாங்க தான் வரணும் அப்படின்றது தான் தவெகவோட தேர்தல் களத்தை எதிர்கொள்ளும் தந்திரமாக இருக்கு. ஆட்சிக்கு வரமாட்டார்கள், ஆனால் கணிசமான வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கட்சியில போய் மூத்த தலைவர் செங்கோட்டையன் ஏன் இணைய வேண்டும் அப்படின்றதுதான் அப்படின்ற கேள்விதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவரோட நிலை என்ன? அதிமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்தே mgr ஓடு பயணித்தவர், ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் வந்து மிக முக்கியமான இடத்தை பிடித்தவர், ஜெயலலிதாவின் பிரச்சார வியூகங்களை வகுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் செங்கோட்டையன். ஆனால் ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு பின்னர் வேண்டா வெறுப்பாக அவர் எடப்பாடி பழனிசாமியோடு இருந்தார். கிட்டத்தட்ட கட்சியில் அவரை டம்மியா தான் எடப்பாடி பழனிசாமி வைத்திருந்தார். காரணம், ரெண்டு பேருக்கு இடையில இருந்த ஈகோ மோதல். செங்கோட்டையனால் அரசியலுக்குள் கொண்டு வரப்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையனையே மிஞ்சி எடப்பாடி பழனிசாமி முதல்வராகிவிட்ட நிலையில் அவருக்கு கீழ் தான் இருக்க வேண்டுமா என்ற ஈகோ மோதல் வந்து இருவருக்கும் இடையில் இருந்து கொண்டிருந்தது. இது போன்ற ஒரு நிலையில சீனியரான தான் இருக்கிற நிலையில சி வி சண்முகம், ஜெயக்குமார், வேலுமணி உள்ளிட்ட வெவ்வேறு மணிகளுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தனக்கு கொடுக்கவில்லை என்ற அதிருப்தி வந்து செங்கோட்டையனுக்கு நீண்ட நாட்களாக இருந்தது. இது போன்ற ஒரு சூழல்ல தான் வந்து ஒருங்கிணைப்பு ஒன் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒன்றிணையணும், அதாவது பி எஸ் தினகரன் உள்ளிட்ட எல்லாருமே ஒருங்கிணையணும், இதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தடையாக இருக்கிறார் என்பது போன்ற சில கருத்துக்களை சொன்னதால் அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதுக்கு பிறகு இப்போ சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நீ ரிசைன் பண்ணிட்டு தவெகவில் வந்து செங்கோட்டையன் வந்து இணைந்திருக்கிறார். இதுதான் இவரோட விஷயம். இதுல ரொம்ப முக்கியமா நாம இந்த விஷயத்துல வந்து பார்க்க வேண்டியது, செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் பிடிக்கல, எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல, senthil balaji போன்றவர்களுக்கு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் ஒத்து வரவில்லை அப்படின்னோன்னா திமுகவில் வந்து சேர்ந்தாங்க. அதை மாதிரி மனோஜ் பாண்டியன் ரீசெண்டாக வந்து சேர்ந்தார். அதிமுகவுக்கு மாற்று திமுக தான். ஒரு அரசியல் தலைவர், அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து ரொம்ப சிம்பிளாக தன்னோட அரசியல் எதிர்காலம் பற்றி யோசித்தால் இதைத்தான் யோசிக்க முடியும். அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வர்றதுக்கு வந்து ஏதாவது தடைகள் இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் இன்னைக்கு எந்த தடைகளும் வந்து கிடையாது. காரணம், திமுகவை வழிநடத்தக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு Ka Stalin அவர்கள் வந்து ஜெயலலிதா பற்றி எதுவுமே பேசுறதில்லை. இன்னும் சொல்ல போனால் திமுக கொண்டு வந்த திட்டங்களை கூட ஜெயலலிதா அம்மையார் வந்து உடைத்தார், தகர்த்தார், நிர்மூலமாக்கினார். தலைமை செயலகத்தின் கதி என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த எந்த திட்டங்களையுமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தடுக்கவோ நிர்மூலமாக்கவோ சிதைக்கவோ இல்லை. இன்னைக்கு வர அந்த திட்டங்கள் அந்த திட்டங்களாகவே இருக்கக்கூடிய அம்மாங்கிற பேர்ல அப்படியே தான் செயல்பட்டு இருக்கு. அதை எதையுமே வந்து இந்த அரசு தொந்தரவு பண்ணவில்லை எனும்போது அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வர்றதுல இன்னைக்கு ஒரு தடையுமே கிடையாது. அப்ப ஏன் செங்கோட்டையன் திமுகவுக்கு வராமல் தவெகவுக்கு சென்றார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு. senthil balaji அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்த போது பாஜகவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பா senthil balaji தன்னோட கொள்கையில் திமுக தலைமையை ஏற்றுக்கொண்ட தன்னோட கொள்கையில வந்து உறுதியாக இருந்து சிறையில் இருந்து வந்த பிறகு தன்னோட அமைச்சர் பதவியில தான் இல்லாட்டியும் கூட கட்சியில இன்னைக்கு அவருக்கு மிக முக்கியமான ஒரு பதவி இருக்கு. கொங்கு மண்டலத்தின் மிக மிக முக்கியமான திமுக தளபதிகளில் ஒருவராக அவர் இன்னைக்கு உருவாகி நிற்கிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட அவர் அவ்வளவு அவருக்கு ஒரு செல்வாக்கோட அவர் இருக்கிறார். இது எல்லாமே கட்சிக்காரங்களுக்கு வந்து தெரியும். டெல்லி போற போன செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்திக்கிறார். அமித்ஷாவை சந்தித்து அவர் சில ஒப்புதல்களுக்காக இவ்வளவு நாளமும் காத்திருந்து அவருக்கு சிக்னல் கிடைத்த பிறகு அவர் வந்து தவெகவில் விஜய் கட்சியில் போய் வந்து இணைஞ்சிருக்கிறார். இதுதான் உண்மை. இது யாரை மிரட்டுறதுக்கு? இதனால யாருக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகுது? திமுகவுக்கு நஷ்டமா? திமுகவை மிரட்டுறதுக்கா? செங்கோட்டையன் போய் டிவிகே தவெகவில் சேர்ந்த உடனே திமுக அப்படி அஞ்சு நடுங்கி இருக்கா, இல்லை மற்ற கட்சிகள் அஞ்சு நடுங்கி இருக்கா அப்படின்னா இல்லை. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டுவதற்கான ஒரு ஆயுதமாக பிஜேபி வந்து செங்கோட்டையனை வந்து விஜய் பக்கம் அனுப்பி இருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்க, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கு, பழனிசாமி தான் முதல்வர், அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க அனுமதிக்க கூடாது, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வர இருக்கு, அந்த கூட்டணியின் முதல்வராக பழனிசாமி இருப்பார். இதுதான் பாஜகவோட வெர்ஷன். முதல்ல பிஜேபி அதிமுக கூட்டணி தான் ஆரம்பிச்சாங்க, கூட்டணி வச்சாங்க, இவர் போய் சிரிச்சுக்கிட்டே எல்லாமே பேசிக்கிட்டாங்க, இது பண்ணாங்க. ஆனால் இப்போ அதை எப்படி காய் நகர்த்தி கொண்டு போய் கொண்டு போய் எங்கே கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சியா, அந்த கூட்டணி ஆட்சியின் கூட்டணி முதல்வராக பழனிசாமி இருப்பார். பீகார் மாடல், இதைத்தான் அவர்கள் பீகார் மாடல் என்கிறார்கள். எப்படி பீகாரில் வந்து நிதிஷ்குமாரை டம்மி பண்ணிவிட்டு நிதிஷ்குமாரை விட ஒரு நாலஞ்சு தொகுதி அதிகமாக வென்று என்டிஏ கூட்டணி ஆட்சியை வந்து அவங்க நிலைநிறுத்தி விட்டு இன்னைக்கு வந்து அதோடைய முதல்வராக நிதிஷ்குமாரை வச்சிருக்காங்களோ, அதே போல தமிழ்நாட்டிலும் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அதிமுகவிடம் நூற்றுக்கணக்கான தொகுதிகளை பாஜக வாங்கி கிட்டத்தட்ட சரிக்கு சமமாக அதிமுகவுக்கு இணையான தொகுதிகளில் போட்டியிட்டு பல கட்சிகளை சேர்த்து நாம் வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி வலுவடையாத ஒரு நிலையில் அவருக்கு ஒரு வெற்றியை கொடுத்து அதில் ஒரு கூட்டணி அரசமையை ஒரு கூட்டணி அரசாங்கத்தை அமைத்து எடப்பாடி பழனிசாமி அதில் வந்து முதல்வராக வைத்து நாம் ஆட்சி செய்யணும் அப்படின்னா அதுக்கு செங்கோட்டையன் போன்ற சீனியர் லீடர்களை விஜய் பக்கம் அனுப்பி இவரை வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை. ஆனால் இது என்ன அரசியல் மாற்றத்தை உருவாக்கும்? அப்படி வந்து கொங்கு மண்டலத்தில் அப்படியே வந்து பீரிட்டு தவெக ஜெயிச்சு தள்ளிடுமா அப்படின்னா அப்படியெல்லாம் ஜெயிச்சு அப்படியெல்லாம் ஜெயிக்காது. அப்படி ஒரு செல்வாக்கும் வந்து செங்கோட்டையனுக்கு வந்து கிடையாது. செங்கோட்டையன் மீது இருக்கக்கூடிய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் மிக முக்கியமானது. பாஜகவை கண்டு அவர் அஞ்சுவதற்கு, பாஜகவோட நிழலில் செங்கோட்டையன் அவர்கள் இருப்பதுக்கு அவர் அப்பமே வந்து ஜே ஜே போக்குவரத்து கழகம் இருந்தப்பயே அவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது. போக்குவரத்து இந்த வாகனங்கள் வாங்கினதுல நடந்த ஊழல் குற்றச்சாட்டு. அதுக்கு பிறகு வந்து ஓபிஎஸ்ஏ ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு சொன்னார். ஓபிஎஸ் ரொம்ப முக்கியமாக ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொன்னார். பதினேழு அதிமுக அமைச்சர்கள் மீது, அதாவது எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பதினேழு அமைச்சர்கள் மீது ஓபிஎஸ் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொன்னார். அதில் அந்த கரூர் பேப்பர் மில் கான்ட்ராக்ட்லாம் யாருக்கு பேருக்கு, யார் யாருக்கு எங்கே எங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்லாம் அந்த ஓபிஎஸ் குரூப் பேசினாங்க. அந்த ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன பதினேழு பேரில் ஒருவர் செங்கோட்டையன். இன்னைக்கு அந்த ஓபிஎஸ் தான் போய் செங்கோட்டையன் வந்து பார்க்குறாரு. இப்படி பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் செங்கோட்டையன் மேல இருக்கு. அவரும் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்ததும் அது ஒரு காரணம். இது போன்ற ஒரு சூழல் தான் எடப்பாடி பழனிசாமியை கட்டுப்படுத்துவதற்கும் அதிமுகவை தன் கைக்குள் வைத்து ஒரு தேர்தல் பேரத்தை அதிகமான தொகுதிகள் பெறுவதற்கு ஒரு கூட்டணி ஆட்சியின் மூலமாக தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்கும் வந்து பாஜக திட்டமிடுகிறது. அதற்காக செங்கோட்டையனை விஜய் பக்கம் அனுப்பி எடப்பாடி பழனிசாமியை வந்து டார்கெட் பண்ணுகிறார்கள். இதுதான் பிஜேபியோட நிலை. டிவிகேயோட பாஜக தொடர்புகள் என்பது புதுசு கிடையாது. அமலாக்கத்துறையின் கட்டுப்பாட்டில், அமலாக்கத்துறையின் விசாரணையில் ஏற்கனவே நடிகர் விஜய் இருந்திருக்கிறார். அதனால இது எல்லாமே நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல பிஜேபி தொடர்போட தான் அதிமுக, நடிகர் விஜய், தவெக, Sengottaiyan, O P S, Dinakaran, Sasikala, blah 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 பிளான்னு இந்த சர்க்கிள் அவ்வளவுமே பிஜேபியோட கான்டாக்ட்ல தான் இருக்கான். ஒருத்தன் கூட ஒருத்தர் கூட பிஜேபிக்கு எதிராக வாயே திறக்க மாட்டேங்கிறார். ஒரு போல்டா ஒரு அறிக்கை வெளியிடுறது, ஒரு போராட்டத்தை நடத்துறது, மோடிக்கு எதிராக சேலஞ்சிங்கா ஒரு விஷயத்தை பேசுறது. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுவது போல ஒன்றிய அரசுக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக, மோடிக்கு எதிராக ஒரு வார்த்தையை கூட திறக்காத பேடிகளாக இவர்கள் அனைவரும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவர்கள் இணைய புள்ளிகளை, இவர்கள் இணையும் புள்ளியை வந்து சாத்தியப்படுத்தி கொடுக்கிறதும் பிஜேபி தான். எனவே இந்த செங்கோட்டையனோட நகர்வு இருக்குல்ல, இந்த நகர்வு தமிழ்நாடு அரசியலில் என்ன மாற்றத்தை உருவாக்க போகுது அப்படின்னா அது ஒன்றும் கிடையாது. டெலிவிஷனோட டிஆர்பி ரேட்டிங், அவங்களோட அந்த நியூஸ் இதுக்கு மட்டும்தான் இது பயன்படுமே தவிர பொலிட்டிக்கலாக எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. இதை நீங்கள் போக போக புரிஞ்சுப்பீங்க. வணக்கம்.